வணக்கம். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன்னா, கணவன் மனைவி கல்யாணமாகி கொஞ்சம் காலகட்டத்தில் கொஞ்ச நாளைக்கு வாழ்வாங்க. வாழ்ந்துட்டு மனசுக்குள்ளே கஷ்டம் வந்து அவங்களுக்குள்ள பிரச்சனையாகி பிரிஞ்சு போயிடுவாங்க. அதுபோல் வந்து கல்யாணம் ஆகி 10 வருஷம் இல்லை ஒரு மாதம் 2 வருஷம் அப்படியே ஒரு 3 வருஷம் 4 வருஷம் அது போல் ஒத்துமையாக இருந்து டக்கு டக்குன்னு பிரிஞ்சு போயிடுவாங்க சண்டை வந்து. அது இல்லாமல் 30 வருஷம் சின்ன கழிச்சு கூட பிரிஞ்சு போனவங்களாம் இருக்கிறாங்க. அதுபோல் பிரியாத கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கணும். அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வரக்கூடாது. அது போல் வந்து அவங்க ஒத்துமையாக வாழணும்னா தாம்பத்தியத்தில் ஒன்றா அவங்க மனசு ஒவ்வொரு மனசை ஒருத்தவங்க மனசை ஒருத்தவங்க புரிஞ்சு நடந்துக்கிற மாதிரி வந்து இந்த பரிகாரம் செய்யணும். அதுக்கு என்ன செய்யணும்னா, இப்போ என்கிட்ட அருள் வாக்கு கேட்க வரவங்களாம் வந்து இந்த பிரச்சனைக்கு தான் வராங்க. கணவன் மனைவி பிரச்சனை, எனக்கு என் கணவர் என் பேச்சை கேட்க மாட்டார், இல்லை இது என் மனைவி என் பேச்சை கேட்க மாட்டேன்னு அது போல் தான் வராங்க. நான் அதுக்கு தேவையான பரிகாரம்லாம் சொல்லி அனுப்புவோம், செய்வாங்க. அதுக்கு தகுந்தது நானும் அந்த அவங்க ஒத்துமையாக இருக்கிறதுக்கு சில தாயத்து சில பூஜை முறைகளை செஞ்சு அவங்கள அனுப்புவேன். அதுபோல் நிறைய பேர் வருவாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். அது இல்லாமல் என்னோடய குருநாதர் வந்து இந்த பரிகாரத்தை வந்து எவ்வளோ பேருக்கு சொல்லிக்கிறாரு, எனக்கும் வந்து இதை சொல்ல சொல்லி அவரோட உத்தரவு. அதனால தான் நான் இந்த பரிகாரத்தை உங்ககிட்ட வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போயிட்டு பிரம்ம கமலம் செடின்னு ஒரு செடி ஒன்று இருக்குது. அது வந்து பிளாட்லாம் விற்கும், இந்த பூ செடியெலாம் விற்கிறாங்க இல்லையா, அங்கே விற்கும். அது போல் இடத்துல வந்து ஒரு 2 செடி வாங்கி எடுத்துங்க. அது செடியாக இருக்காது, இலை மாரி தான் இருக்கும். இலை தான், இலையை கட் பண்ணி பதிவு போட்டு வச்சுருப்பாங்க. அதில் ஒரு 2 செடி வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருங்க, நல்ல நல்லா பார்த்து. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, மண்ணில் செஞ்ச ஜாடி, பூஞ்சாடின்னு கேட்டால் கொடுப்பாங்க. இந்த சட்டி பானைலாம் விற்பாங்க. அந்த இடத்துல போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இல்லை அந்த இடத்துல இல்லைன்னு சொன்னாங்கன்னா உங்கள் பகுதியில் எங்கேயாச்சும் இந்த மண்பாண்டம் செய்கிறவங்க இருப்பாங்க, பானை சட்டிலாம் செய்கிறாங்க இல்லையா, அவங்க இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் இது போல் 2 பூஞ்சாடி வேணும், மண்ணால் செஞ்சு கொடுங்க, ஒரு 1.5 அடி உயரம் இருந்தால் போதும், இல்லை 1 அடி உயரம் இருந்தால் போதும்னு 2 ஜாடி அது சொன்னேன்னா அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அப்படி ஒரு வேளை உங்களுக்கு கிடைச்சதுன்னா வாங்கிக்கிங்க. இன்னும் நீங்கள் நினைப்பீங்க, என்ன இது நம்ம சிமெண்ட்டு தொட்டி இருக்குது, அந்த பூஞ்சாடி செடி விற்கிற இடத்துலையே அங்கே வாங்கலாம், இல்லை பிளாஸ்டிக் தொட்டி இருக்குது அதெல்லாம் வைக்கலாம், இவர் எதை எதை மண் தொட்டியில் வைக்க சொல்கிறான்னு நீங்கள் நினைப்பீங்க. மண் தொட்டியில் தான் வைக்கணும். மீதி இடத்துல இந்த பிளாஸ்டிக் டப்பா, இந்த சிமெண்ட்டு தொட்டி இருக்கும், பூஞ்செடி பூஞ்சாடி மாரியா, அந்த ஜாடியும் வாங்கி வைக்கக்கூடாது. மண் ஜாடியில் வச்சா தான் இது பலன் அதிகம், நம்ம நினச்சதை வந்து நிறைவேற்றி கொடுக்கும். அதனால் வந்து மண் ஜாடி 2 வாங்கிக்கிங்க. 2 பிரம்ம கமலம் செடி, 2 மண் ஜாடி வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்து வந்து வச்சுட்டு நல்ல நாளாக பார்த்து இதை என்ன பண்ணுறீங்க, மண்ணை கொட்டி எடுத்து பதிவு போட்டுருங்க. ஒரு தொட்டியில் வந்து இப்போ கணவன் செய்கிறீங்கன்னா கணவன் நீ நான் கணவன்னு இன்னொரு தொட்டி நீங்கள் உங்களுக்கு எதை தோணுதோ நீங்கள் வச்சுக்க வேண்டியதான். இல்லை மனைவி செய்கிறாங்கன்னா மனைவி ஏன் இது என் தொட்டி, இது எங்கள் கணவர் இது தொட்டி, பூந்தொட்டின்னு உங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அந்த பதிவு போட்டுருங்க. அந்த இலையை சொறி விட்டிங்கன்னா அது ஒரு 48 நாள் 50 நாள் ஆகும். ஒரு அப்படியே அது அந்த கூறு மாரி துளுத்து வரத்துக்கு ஒரு இலை வர ஒரு மாதம் ஆகும். இது புதுசாக பதிவு போகிறதுனால ஒரு 48 நாளுக்கு மேலே ஆகும். 48 நாள் முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுறீங்க, ஆனால் இதை செடி வைக்கிற இடம் வந்து நல்ல இடமா வைக்கணும். மேலே இப்போ இது ஒயரை வச்சு கீழே கீழே ஓடுற மேலே வைக்கக்கூடாது. அதை நல்லா வந்து கை கால் படாத இடத்துல வைக்கணும். அது இல்லாமல் வந்து தீர்த்தெடுக்கு இந்த பாய் படுக்கெலாம் இருந்துட்டு போய் குளிக்காத அதில் கை வைக்கக்கூடாது. அது இல்லாமல் இந்த வீட்டு தூரம் தலை குளிக்கிறாங்க பார்த்தீங்களா, மாதவிடாய், அது போல் இருக்கிறவங்க இந்த தொட்டியில் கை வைக்கக்கூடாது, இந்த செடியை தொடக்கூடாது. பட்டுன்னு அப்படியே செத்து போன மாரி ஆகிடும், காஞ்சிரும். அதனால் வந்து பாவம் உங்களுக்கு தான் தோஷம் உண்டாகும். நீங்கள் அது போல் டைமில் வந்து அதை தொடாதீங்க. அப்புறம் வந்து நீங்கள் இது 48 நாள் முடியுதா, முடிஞ்ச உடனே முளைச்சி வரும், இலை மாரி கூறு மாரி வரும். வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இப்போ நீங்கள் வந்து மனைவி செய்கிறீங்க, கணவனுக்காக செய்கிறீங்கன்னா அது கணவன், இது மனைவி. இந்த தொட்டி நீங்களே வச்சுக்க வேண்டியதான். இல்லைன்னா ஒரு கலர் கலர் தடவிக்க வேண்டியதான். இது மனைவி, இது கணவன். அந்த தொட்டியில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த செடியை எடுத்து நல்லா வந்து காலண்டரில் பார்த்துங்க. முகூர்த்த நாள் என்றைக்கு வருதுன்னு பாருங்கள். முகூர்த்த நாள் வரணும் அன்றைக்கி தான் இந்த செடியை எடுத்து இது கூட இணைக்கணும். காலண்டரில் பார்த்தீங்கன்னா முகூர்த்த நாள் நல்ல முகூர்த்த தேதி போட்டிருக்கும். அந்த டைமில் எடுத்து இந்த செடியை எடுத்து இது கூட வச்சுருங்க. வச்சுட்டு உங்கள் குலதெய்வம் நீங்கள் என்ன சாமி கும்பிட்றீங்களோ அதனோட பேரை சொல்லி நல்லா பலமாக வேண்டிக்கங்க. நானும் எங்கள் கணவரும் பிரியக்கூடாது, நாங்கள் ஒத்துமையாக இருக்கணும், நான் எங்களுக்குள்ளே சண்டை சச்சரவு வரக்கூடாது, நாங்கள் வந்து பிரிகிற நிலைமையில இருந்தால் கூட ஒன்று சேர்த்துறோம், பிரிய விடாது. இல்லை பிரிஞ்சு போனவங்க ஒன்று சேர்த்துக்கும் இது வந்து வழி வகுத்து கொடுக்கும். அது இல்லாமல் நீங்கள் ரொம்ப நாளாக பிரிஞ்சு போயிருக்கிறாங்க இல்லையா, அது போல் உங்களுக்கு ஆசை வந்து நம்ம சேரணும், ஒன்றா சேரணும் கணவன் மனைவின்னு நீங்கள் செஞ்சாலும் அந்த இதை வந்து ஒன்றா சேர்த்து விட்ரும். இது வந்து அது போல் செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் செஞ்சு எவ்வளோ பேர் இந்த பரிகாரம் செஞ்சு எங்கள் குருநாதரை சொல்லி அவ்வளோ பேர் செஞ்சு இந்த பரிகாரத்தை செஞ்சு எல்லாருக்குமே வந்து இந்த பலன் கொடுத்துக்குது. அதே போல் என்கிட்டையும் சொல்லி நீயும் அது போல் சொல்லு மக்களுக்குன்னு சொன்னார். நான் என்கிட்ட அருள்வாக்கு கேட்க வரவங்களும் இதுக்காக தான் வராங்க. கணவன் என் புருஷன் என்கிட்ட பேசவே மாட்டார், என்னை விட்டு பிரிஞ்சிட்டாரு, அடுத்த இது அவன் வேறு ஒருத்தவங்க கூட போய் தொடர்பில் இருக்கிறாருன்னு சொல்லுவாங்க. நான் இந்த பரிகாரத்தை சொல்லி அனுப்புவோம். அது இல்லாமல் நானும் வந்து சில எனக்கு தெரிஞ்ச அந்த இதை பூரா நான் செஞ்சு அவங்களுக்கு கொடுத்து அனுப்புவேன். அதுபோல் அவங்களும் வந்து ஒன்று சேர்ந்து வாழ்கிறாங்க, ஒத்துமையாக இருக்கிறாங்க கணவன் மனைவி. அதுபோல் சண்டை சாடியாக இருப்பாங்க கணவன் மனைவி. வீட்டில் சண்டை போட்டுனே எந்த நேரமும் சண்டை போட்டுனே இருப்பாங்க. இவங்களை பார்த்தா அவங்களுக்கு பிடிக்காது, அவங்கள பார்த்தா இவங்களுக்கு பிடிக்காது. வெளியில் போய் நல்லா ஃப்ரீயாக இருப்பாங்க. வீட்டுக்கு வந்தோடனே ரெண்டு பேரும் எலி மூணு மாரி சண்டை போட்டுக்குவாங்க. அதுபோல் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி இதை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் இந்த செடி வந்து நல்லா வேண்டணும். நீங்கள் உங்களோட குலதெய்வத்தை பேரை இது நல்லா குலதெய்வத்தை நினச்சிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சாமியோட பேரை வச்சு நல்லா உங்களுக்கு இப்போ என்ன தோணுதோ நாங்கள் பிரியக்கூடாது, நல்லா வேண்டணும். நீங்கள் வேண்டுறதுல தான் அதனோட சொல்லி சொல்லி அது வளர வளர என்ன பண்ணும், அது நல்லா இப்போ கேட்டு வச்சு வாங்கி அது நல்லா நீங்கள் சொல்கிறதுலாம் வந்து அது நல்லா மனசில் வச்சுக்கும். அந்த செடி வச்சுன்னா உங்களுக்கு அதை நடத்தி கொடுக்கும். ஆனால் இந்த செடி வந்து 1.5 ஆண்டு கழிச்சு தான் இந்த பூ பூக்கும். பூ ஒன்று பூக்கும். நம்மளுக்கு பூ வந்து அது வேறு இதுக்கு நீங்கள் ஆனால் அந்த பூ பூத்த பிறகு இது தேங்காய் வத்தி கற்பூரம் அந்த பூ நைட்டில் தான் பூக்கும். 1.5 வருஷம் கழிச்சு நைட்டில் பூக்கும் அந்த செடியிலேருந்து பூ. அது 1.5 வருஷம் சேர்ந்து பூக்குது இல்லையா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வத்தி கற்பூரம் தேங்காய் ஒரு நெய்வேத்தியம் ரெடி பண்ணி வச்சிங்க. பூக்குதுன்னு தெரியும், 10 மணிக்கு மேலே தான் பூக்கும் நைட்டில். அது என்ன பண்ணுறீங்க, அந்த பூ பூக்கும்போது பட்டு பட்டுன்னு விளக்கு ஏற்றி இந்த தேங்காயெல்லாம் உடச்சி வச்சு வத்தி கொளுத்தி கற்பூரத்தை கொளுத்திட்டு நல்லா வேண்டுனீங்கன்னா இன்னும் பலத்தை கொடுக்கும். இன்னும் இப்போ உங்களுக்கு வந்து பணம் என்ன வேண்டுறீங்களோ, உங்களுக்கு எந்தெந்த எது ஒன்று வேண்டுறீங்களோ அந்த பூ பூக்கும்போது அதெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கும். இந்த கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் இது சரி பண்ணி கொடுக்கும். அந்த பூ பூக்கும்போது வந்து அந்த நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அதையும் நிறைவேற்றும். அந்த அளவுக்கு வந்து இது வந்து நம்ம சொல்கிறத கேட்கக்கூடிய செடி இது. அந்த அளவுக்கு வந்து பவரான செடி. நல்ல ஒரு மக்கள் இது மனசில் என்ன இருக்குதோ, என்ன வேண்டுறாங்களோ அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு இது வந்து நல்ல ஒரு அற்புதமான செடி இது. நீங்கள் வந்து அது போல் நான் சொன்ன மாரி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெறுங்க. என்ன ஒன்றா எங்கள் குருநாதர் வந்து எவ்வளோ வீடியோ போட்டுக்கிறாரு இதை வச்சு. அந்த வீடியோவில் வந்து ஏகப்பட்ட ஜனம் பார்த்து எவ்வளோ பேர் செஞ்சு நல்லா வாழ்க்கையில் முன்னேறுறாங்க. பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் இது போல் செய்யுங்க. கணவன் மனைவி பிரச்சனை இருந்தால் இதை செஞ்சு பாருங்கள். என்ன ஒன்று, இப்போ அது சுத்தபத்தமாக செய்யணும். தீட்டு இந்த தலை குளிக்கிற டைமில் இந்த செடியை வந்து பதிவு போடக்கூடாது. அது இல்லாத டைமில் அதே போல் கணவனும் செய்யலாம் அந்த வேலையை, மனைவியும் செய்யலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். பக்தியோடு செய்யணும். செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு கணவன் மனைவி ஒத்துமைக்கு நல்ல வழி வகுத்து கொடுக்கும். அதுபோல் செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெறுங்க. வணக்கம். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும்.
வெற்றிவேல் குருஜி அருள்வாக்கு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.